அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி வானகரத்துல பொதுக்குழு கூட்டுறாரு. தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு வைக்கக்கூடிய செக்கு, இதை பத்தி தான் நம்ம விவாதிக்க போறோம். மோகன் வணக்கம்.
NERMAIYIN KURAL நேயர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அந்த பொதுக்குழு கூட்டுறது மக்களுக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, நான் மட்டும் தன்னிச்சையா வந்து அதிமுக வந்து அழிக்கல, எல்லாரும் சேர்ந்துதான் அழிக்கிறோம் சொல்லிதான் வருஷத்துக்கு ஒரு தடவை வானகரத்துல பொதுக்குழு ஒண்ணு கூட்டி அவர் வந்து பிரகடனப்படுத்துறாரு. அதிமுகவுடைய வளர்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஒரு முன்னேற்பாடுகளும் செய்யல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அம்மாவனுடைய அரசியல் வாரிசாக இருந்து இந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு எத்தனையோ முறை வந்து அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லியும் இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பொதுக்குழுவை கூட்டுறாரு. இது ஒரு நாடகமாக தான் பார்க்கப்படுது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டக்கூடிய பொதுக்குழு, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்கள் சொன்னது போல அது பொதுக்குழு அல்ல, புதைக்குழு. ஏன்னா கட்சியை வளர்த்து மென்மேலும் வளர செய்ய வேண்டும். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டிலில் இருக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அந்த வழியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தா இது ஒரு பொதுக்குழுவாக நடந்திருக்கும். ஆனா அவருக்கு நான் வந்து கட்சிக்கு ஒற்றை தலைமையா வரணும். அதான் சொல்றோம்ல, கல்யாண வீடா இருந்தா மாப்பிள்ளையா இருக்கணும், இலவு வீடா இருந்தா புணமா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அவர் கூட்டக்கூடிய அந்த பொதுக்குழுவுல புதைக்குழு தான், புதைக்குழுவை கூட்டுறாரு. அது யாருக்கு என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். நாளை மறுதினம் நடக்க இருக்கக்கூடிய அந்த பொதுக்குழுவுல வரக்கூடிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் உண்மையிலேயே அவர்களுடைய உடம்புல அதிமுக ரத்தம் தான் ஓடுது அப்படின்னா உறுதியா ஒருங்கிணைப்பிற்கான பேச்சை அங்க முன்னெடுப்பாங்க. ஏன்னா கட்சி நாசமா போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில போனோம்னா வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 100%, அதாவது திமுக வேட்பாளர்கள் வந்து கேண்டிடேட் போட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க தான் ஜெயிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். ஏத்து யாருனாலும் ஜெயிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வச்சுக்கிட்டு நான் 2.5 லட்சத்துல போய் நிக்கிறேன்னா யாரு உங்களுக்கு ஓட்டு போடுவா? அவருடைய படத்தை காமிச்சு உங்களால வாக்கு கேட்க முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும்பொழுது அதே நிலையில நீங்க 2026க்கு போறீங்க, தேர்தல் களத்துக்கு போறீங்கன்னா உங்களுக்கு யார் வாக்களிப்பா? இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த 65 எம்எல்ஏ கூட உங்க பின்னாடி இருக்க முடியாது. ஏன்னா யாருமே ஜெயிக்க முடியாது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதியில் டெபாசிட் போச்சு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியில் உங்களுக்கு டெபாசிட் போகும். அப்படித்தான் போகும். இதை மனசுல வச்சுதான் இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா கட்சி ஒருங்கிணைணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வலியுறுத்தி வர்றாங்க. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி பேசிட்டாங்க. பொதுக்குழுவுல அதற்குண்டான வேலைகள் நடைபெறும் என்று ஆவலோடு ஒரு அதிமுக தொண்டனாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி ஆய்வு கூட்டம் சொல்லி ஒண்ணு நடத்தினாரு. அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமே அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற எண்ணம் தான். இதே மாதிரி பொதுக்குழுவுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இங்க எல்லாருமே வந்து ஆய்வு கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க, அதிமுக ஒருங்கிணையணும் ஒருங்கிணையணும் அப்படின்ட்டு. அதே ஒருங்கிணைப்பிற்கான ஒரு முன்னேற்பாடுகள் வந்து பொதுக்குழுவுல அவருடைய பேச்சுக்கள் வந்து எழுமா, இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் ஆஃப் பண்ணிடுவாரா?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழக்கமாக கொடுக்கக்கூடிய விட்டமின்களை கண்டிப்பாக அனுப்பியிருப்பார். இன்ன வரைக்கும் அனுப்பாம இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த கடிதாசி போகும் பொழுதே அந்த பணமோ இல்ல வேற ஏதேனும் வழிகளிலோ டாப் அப் ஏதோ ஒரு வழியில டாப் அப் பண்ணியிருப்பாரு. ஆனா அதையும் தாண்டி உண்மையிலேயே அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் உறுதியா இருப்பாங்க. ஏன் இந்த அளவுக்கு உறுதியா நம்ம சொல்றோம் அப்படின்னா, நடந்து முடிந்த கள ஆய்வு கூட்டங்கள் தான் நமக்கு மேலும் ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பிடிக்காம ஏதோ ஒரு இடத்துல இன்னைக்கு கன்னியாகுமரியில வந்து ஒரு கைகலப்பு வருதுங்க, எடப்பாடி பழனிசாமியோட தலைமை போதாதுன்னு சொல்லிட்டு, ரைட், அங்க யாரோ ஒரு ஆள் தூண்டி விட்டாங்கன்னு சொல்லலாம். திருச்சியில வருதுங்க, சரி அங்க யாரோ ஒரு ஆள் தூண்டி விட்டாங்க. கும்பகோணத்துல வருது, அங்க யாரோ தூண்டி விட்டாங்க. தஞ்சாவூர்ல வருது, மதுரையில வருது, திண்டுக்கல்ல வருது, இப்படி எல்லா பக்கத்துலயும் வருது அப்படின்னா அப்ப ஒட்டுமொத்தமா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வேணாம் அப்படின்றத கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொடர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் அந்த கலாய்வு கூட்டத்துல என்ன சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமியோட தலைமை எதிர்த்து யாரும் கூட்டணிக்கு வரல, 100 கோடி 200 கோடி கேட்கிறாங்க, எங்களை வாயே திறக்காதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்களுடைய மனக்குமுறலை வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. அதனுடைய அடுத்த வெளிப்பாடாக பொதுக்குழுவுல உறுதியா இந்த கலாய்வு கூட்டங்கள்ல என்ன நடந்துச்சோ அதை விட ஒரு படி இரண்டு படி மேல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டு வச்ச பாதையில நடக்கும்.
இல்ல, தங்கமணி அவர்களே அதான் சொன்னாங்க, நம்ம வந்து ஒற்றுமையா இருந்தாதாங்க நம்ம வந்து ஆட்சியை பிடிக்க முடியும், இல்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அதையெல்லாம் மறந்துட்டு நீங்க வந்து ஒற்றுமையா வேலை செய்யணும், அப்பதான் வந்து நம்ம ஆளுங்கட்சியா வர முடியும், இல்லைன்னா நம்ம வந்து எதிர்கட்சியாவே இருக்க வேண்டியது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காருல்ல.
ஆமா, நிதர்சனமான உண்மையை அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இவங்கள்ட்ட சொல்லி நீங்க என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க, என்னை கட்சியில சேர்க்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லல, யாரும் போய் சொல்லல, யாரும் போய் நிக்கல. ஆனா அவர்களுக்கே தெரியுது, அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பின்பு அந்த இடத்தை முழுவதுமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் ஏதேனும் ஒரு நபர்களால் முடியாது. ஐயா ஓபிஎஸ் என்கின்ற நம்ம குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினரை முன்னிலைப்படுத்தி மீதி இருக்கக்கூடிய நம்ம குடும்ப உறுப்பினர்கள் பூரா அவர் பின்னாடி போய் நின்னா அம்மா அவர்களிடத்தை ஏறக்குறைய நம்மளால பூர்த்தி பண்ண செய்யக்கூடிய அளவிற்கு நம்ம போகலாம். அந்த தொண்டர்கள் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க, ஊக்கப்படுவாங்க, உற்சாகப்படுவாங்க. அதிமுகன்ற கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகும். 2026 ஆட்சியை பிடிக்கும். அதை நினைச்சுதான் இன்னைக்கு முன்னாள் அமைச்சர்கள் பூரா தொடர்ந்து என்ன சொல்றாங்க, நமக்குள்ள ஒற்றுமை வேண்டும், நமக்குள்ள ஒருங்கிணைப்பு வேண்டும் சொல்றாங்க. அது வந்து தொண்டர்களுக்குள்ள இல்ல, நிர்வாகிகளுக்குள்ள இல்ல, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்குள்ள. அதை தான் அவங்க வந்து நேரடியாக சொல்ல முடியாம பொதுவெளியில அப்படி அவங்களே பேசிட்டாங்கன்னா இன்னும் எதிர்ப்பு குரல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏற்கனவே பல பல மடங்கு எதிர்ப்பு அதிகமாயிருச்சு. அதை குறைத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக இப்படி சொல்றாங்க.
இல்ல, அவர் நடத்துற ஆய்வுக்குழு கூட்டமே வந்து இதனாலதானே நிப்பாட்டி வச்சாங்க. ஏகப்பட்ட இடங்கள்ல பிரச்சனை வருது, தேவையில்லாம வந்து நியூஸ்கள்லாம் வந்து வெளியில போயிரும் அப்படிங்கிறதுனால அந்த ஆய்வு கூட்டங்கள் வந்து இப்போ 2-3 இடங்கள்ல நடந்தோன்னு முடிஞ்சு அதை மொத்தமா வந்து நிப்பாட்டிட்டாங்க. அப்ப 2-3 இடங்கள்லயுமே பாத்தீங்கன்னா செய்தியாளர்களை உள்ள அனுமதிக்கவே மறுத்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் நடக்குதுல, வெளியில போனா மக்கள் நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ ஒரு எண்ணத்துலதான் எடப்பாடி பழனிசாமி சேலம் அந்த ஆய்வு கூட்டத்துல கூட உள்ள அனுமதி.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அரசியல் வரலாற்றுல தமிழக அரசியல் வரலாறு அல்ல, இந்திய அரசியல் வரலாறு அல்ல, ஒட்டுமொத்த உலக அரசியல் வரலாற்றிலேயே வந்து தன்னுடைய கட்சியினுடைய ஒரு கூட்டத்திற்கு டோக்கன் வாங்கிட்டு தான் நீங்க தான் உள்ள போனோம், நீ வெளியே போயிடணும், நீ மட்டும் தான் கேள்வி கேட்கணும், இந்த கேள்விதான் கேட்கணும், அதுக்கு நான் இந்த பதில் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நடத்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வச்சுக்கிட்டு நம்ம களத்துக்கு போனோம் அப்படின்னா தொண்டர்களை என்ன பாடுபடுத்துவாரு? இல்ல தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக பாடுபட தயாரா இருப்பாங்களா? கிடையாது. ஏன்னா உலக அரசியல் வரலாறு இந்த மாதிரி கிடையாது. தன்னுடைய கட்சி கூட்டத்துக்கே வந்து நீ தான் வரணும், நீ தான் வரக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னா இவர் என்னங்க தலைமை, என்ன ஒரு ஆளுமை அவரு? உங்கள்கிட்ட என்ன தொண்டர்கள் கவரக்கூடிய ஒரு வசீகரமான முகம் இருக்கிறதா? மக்கள் இடத்துல நல்ல பேர் வாங்குறதுக்காக நல்ல ஒரு தலைமை பண்பு உங்க இடத்துல இருக்கிறதா? எதுவுமே இல்ல. எதுவும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரமா இருக்கக்கூடிய பொதுச்செயலர் பதவி எனக்கு வேணும்னு சொல்றாரு அப்படின்னா, அம்மா அவர்களுக்காக நம்ம ஒதுக்கி வைத்த பதவி, அம்மா அவர்களுக்காக கௌரவமாக நம்ம கொடுத்த பதவி, தலைவர் அவர்களுக்கு புரட்சித் தலைவர் அவர்களுக்கு எப்படி நம்ம பதவி கொடுத்தோமோ அதே போல புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு நம்ம ஒரு பதவி கொடுத்து வச்சிருக்கிறோம். அந்த பதவியை அபகரித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது எப்படி நம்பிக்கை வரும்? தொண்டர்களுக்கு நம்பிக்கை வராது, தமிழக மக்களுக்கு நம்பிக்கை வராது. ஆகையினாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த 2024ஆம் ஆண்டோடு இந்த மாதம் முடிகிறது, டிசம்பரோடு, அதோட எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கையும் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது.
அந்த பொதுக்குழு கூட்டத்துல செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் வர்றாங்க இல்லையா, வர்றவங்கள்ல ஒரு 10 பேரை மட்டும் பேச வைக்கிற மாதிரி இருக்குதாமா. அந்த 10 பேருக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேசிட்டு அதோட அவங்க உட்காந்துருவாங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காத அளவுக்கு. அதாவது எப்படின்னா, இணைப்பு என்கிற பேச்சை எடுத்தாலே அத அசம்பாவிதமா நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி அந்த நிலைமையிலதான் அவர் வந்து இருக்காரு. அதெல்லாம் பேசக்கூடாது, அமைதியா ஒரு 10 பேரை மட்டும் பேச விடுங்க அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருக்கிறாங்களாமா.
இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படிப்பட்ட எண்ணத்துல இல்லை அப்படின்னா தான் நம்ம அதை பெரிதாக பேசணும். அவரு கலாத்துல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் தோத்துட்டோம்.
ஆமா,
தோத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் நான் சுற்றுப்பயணம் போறேன், தோல்விக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போறாரு. போற இடத்துல பூரா உண்மையிலேயே தொண்டர்கள் என்ன கருத்து சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டாரா? 3 பேத்துக்கு வாய்ப்பு, இந்த 3 பேர் இந்த பதில்களை தான் சொல்லணும், அதுக்கு நான் இந்த பதில் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் போல உலகத்திலே ஒரு அரசியல் களத்தை ஒரு நாடகமாக நடத்தியது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் ஒரு பொதுக்குழு கூட்ட போறாருன்னா அது கண்டிப்பாக ஒரு சினிமா எப்படி ஷூட்டிங் நடக்குமோ அதே போல யார் யாருக்கு என்னென்ன வேடம், யார் யாருக்கு என்னென்ன டயலாக்கு, யார் யார் எப்படி எப்படி முக பாவனைகள் வைத்துக் கொள்ள வேண்டும், இது எல்லாம் சொல்லி கொடுத்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டிட்டு வருவாரு. இதனால யாருக்குங்க பயனா? அதைத்தாங்க நான் கேட்கிறோம். நீங்க உங்களுடைய மனசை தேத்திக் கொள்வதற்கு, உங்களுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு நீ நாடகம் போறதுனால யாருக்கு பயனு? உங்களுடைய புகைப்படத்தை யாராவது பாக்கெட்ல வச்சு பாத்திருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்களை கேட்கிறோம். இத்தனை முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, கீழே கழகத்தினுடைய நிர்வாகிகள் இருக்காங்க, எத்தனை பேர் உங்களுடைய படத்தை பாக்கெட்ல வச்சிருக்கிறாங்க? அந்த அளவுக்கு நீங்க ஆளுமையா உங்களுடைய படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு அரசியல் பண்ண முடியுமா களத்துல? என்னடா துரோகி போட்டோ வச்சிருக்கோம்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா?
இன்னைக்கு வந்து பாருங்க, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்பு, மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பின்பு ஐயா ஓபிஎஸ் அவருடைய புகைப்படத்தை ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நெஞ்சில சுமந்துக்கு இருக்கான். எதுக்கு? நாளைக்கு அதிமுக வழிநடத்த போவர் அவர்தான், மக்களுடைய மனங்களை வென்றவர் அவர்தான், நாளைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்தான். இப்படி பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம் வந்துருச்சு, ஒரு பதட்டம் வந்துருச்சு. பொதுக்குழுல நமக்கு எதிராக கண்டிப்பாக நம்ம தலைமை கேள்விக்குறி ஆக்கப்படும் தெரிஞ்சுக்கிட்டு தான் டாப்ப பூரம் பண்ணி விட்டு ஒரு 10 பேத்துக்கு வாய்ப்புன்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் மீறி கழகம் பிறந்தால்தான் கழகம் காக்கப்படும். அது தொண்டர்களுக்கும் தெரியும், அங்க வரக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தெரியும். அதை நோக்கி அந்த பொதுக்குழு கண்டிப்பா நகரும்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு கூட்டம் நடத்துறதுக்கு பிளான் பண்ணி எல்லா வேலையும் பாக்குறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கே தேர்தல் ஆணையம் வந்து செக்கு வச்சிருக்கு. இது திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்திங்கிறவர் வந்து அவருடைய அந்த விண்ணப்பத்தின் மீது விசாரணை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிடிச்சிருக்கு. அந்த உத்தரவுலையுமே வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய தரப்பினுடைய கருத்தை கேட்காம எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் பொதுக்குழு கூட்டம், இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் செக்கு வச்சிருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இரட்டை இலை சின்னத்திற்கு சொந்தக்காரர், இருவரும் தெய்வங்களுடைய ஆசையை பெற்றவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 2500 பேர்த்த குத்தகைக்கு எடுத்துட்டு நான் பொதுச்செயலாளர் ஆயிட்டேன், நான் தான் தலைமைன்னு சொல்லி சொல்றாருன்னா அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்போம். கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் தொண்டர்களுக்கு இருக்கிறதா, பொதுக்குழுவுக்கு இருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களுக்கு இல்ல பொதுக்குழுவுக்கு தான் சொல்றாரு அப்படின்னா, இதற்கு முன்பே உங்களுக்கு முன்பே பொதுச் செயலராக சின்னம்மா அவர்கள் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப அவங்களுடைய பதவி என்ன ஆச்சு? அவரு தான் பதில் சொல்லணும். நீதிமன்றத்துக்கு போக தேவையில்லை, இவரே பதில் சொல்லட்டும். அப்ப அவங்க வந்து பொதுச் செயலர் அங்கீகரிக்கப்பட்டதானே, அவங்களை திரும்பி நீக்குவதற்கு பொது இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒற்றை ஓட்டு இரட்டை தலைமைன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்பட்டோம். 2026 டிசம்பர் வரைக்கும் அதுதானே நம்மளுடைய தேர்தல் ஆணையத்துல கொடுத்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இரட்டை தலைமையை விட்டுட்டு நீங்க எடப்பாடி பழனிசாமி நான் தான் ஒற்றை தலைமை, ரெட்டலை எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணத்தை பார்க்கும் பொழுது இரட்டை இலையை முடக்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமா இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சாட்சியாக காரணங்களை சொல்லணும் அப்படின்னா 2022 போலி பொதுக்குழு கூட்டி கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களை நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பின்பு ஊரக உள்ளாட்சிகள்ல நடைபெற்ற இடைத்தேர்தல்கள் இரட்டை சின்னம் ஒதுக்கணும்ல நம்மளுடைய வேட்பாளர்களுக்கு, அன்னைக்கு அசாத்தியமான ஒரு சூழ்நிலை. ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்க, எப்ப வேட்பாளர் யாருன்னு அந்தந்த மாவட்ட கழக செயலர் வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டோம், நான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுறேன், நீங்க அனுப்பி விடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரு, அவங்க ஜெயிக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்ல, எனக்கு தான் சின்ன வேணும்.
அன்னைக்கே வந்து இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி முடக்கிட்டாரு.
அதுதான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கே என்ன நினைச்சிட்டாரு, சின்ன முடங்கினாலும் முடங்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல, ஆனா எக்காரணம் கொண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சின்னது கையெழுத்து போட்டு விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா நகர்த்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு நேரங்கள் ஆக ஆக காலங்கள் கடந்து வர வர எடப்பாடி பழனிசாமி அவருடைய உண்மை முகம் வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த தேர்தல் ஆணையம் இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க, ஆமா, இன்னைக்கு ரெட்டலை பத்தி முடிவெடுக்கணும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் சொந்தக்காரர் கிடையாது. ரெட்டலைக்கு அவரே ஒரு ஜாயிண்ட் கோஆர்டினேட்டர், அவரே இணை ஒருங்கிணைப்பாளர், அவருக்கு மேல கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் இருந்தவர் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கண்டிப்பாக ஓபிஎஸ் தரப்பட்ட கேட்டுதான் முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே தெரிஞ்சிருச்சுங்க, இரட்டையை பொறுத்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி சொந்தக்காரர் கிடையாது, அதுக்கு உரிமையானவர் ஓபிஎஸ் அவர்கள் அங்க இருக்கிறார், அவரை கேட்டு முடிவெடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லிருச்சு. இந்த வரக்கூடிய தேர்தல் ஆணையமும் கண்டிப்பாக இது பற்றி முழுவதுமாக ஆராய்ந்து சட்டத்திட்ட விதிகளை பார்த்து, இல்ல சிவில் கோர்ட்ல இருக்கக்கூடிய அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்க, இருதரப்புக்கும் தர முடியாதுங்க, சின்ன முடங்குதுன்னு சொல்லி சொன்னா அப்ப அதுக்கு யாரு காரணமாரா? எடப்பாடி பழனிசாமி தானே காரணமாறாரு. நாங்க வாங்க ஒன்னா போவோம், ஒற்றுமையா இருப்போம், கட்சியை வென்று காட்டுவோம்னு சொல்றோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நான் மட்டும்தான் இருப்பேன், தனியா இருப்பேன், தொடர்ந்து 10 தேர்தல் தோல்வி மட்டுமல்ல, தொடர்ச்சியா திமுக கூட நான் போட்டி போடக்கூடிய அத்தனை தேர்தல் தோல்வி பெறுவேன், ஆனா இருக்கிற மாட்டேன், சின்ன எனக்கு வேணும், கட்சி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவரை நம்பி கட்சி சின்னத்தை கொடுத்து நடந்து முடிந்த 10 தேர்தலில் ரெட்டலை தோத்து போயிருக்கு. அதுக்கு யாரு பதில் சொல்லுவா? இன்னைக்கு ரெட்டலைக்கு கூடிய மரியாதை குறைஞ்சு போச்சுல, அதைத்தானே நம்ம சொல்றோம். சரியில்லாத நபர்கிட்ட ரெட்டலையை கொடுத்து ரெட்டலை என்கின்ற அந்த சின்னத்துக்கு இருக்கக்கூடிய மரியாதையை கெடுத்து விடக்கூடாது. சரியான நபர்கிட்ட ரெட்டலையை கொடுங்க, கட்சி மீண்டும் ஒரு வெற்றி பாதைக்கு திரும்பும்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மோகன்.
நன்றி, நன்றி, நன்றி.